அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்று கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் உங்களுக்கு விரிவான பலன்கள் தெரிஞ்சுக்கணும், அதோடு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது இடையூறாக இருக்குது, எதிர்மறையான ஒரு எண்ணம் இருக்குது, நான் என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும், தடைகளை எல்லாம் தகர்த்து எறியணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். அதாவது இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கு. நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நற்பலன்கள் கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக உங்களுக்கு இருக்கும். இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமே பணியில் வெற்றி பெற முடியும். பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும் வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் மற்றும் பற்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. உணவு முறையில் இன்று நல்ல பராமரிப்பு தேவைப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. இன்று அமைதியாக மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. சிறிது அனுசரித்து நேரத்தை சாதுரியமாக நிர்வகித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சில தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தரமான பணிகளை வழங்க கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான இணக்கத்தன்மையை இழக்க நேரிடலாம். நீங்கள் உங்களது துணையுடன் சுமூகமாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. அதிக பணம் செலவுகள் செய்ய வேண்டியது ஏற்படலாம். இதனால் உங்களுடைய திருப்தி நிலை பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக இருக்காது. அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். சம்பவங்களை ஏற்றுக்கொண்டு சாதுரியமாக நிர்வகிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சில தவறுகள் ஏற்படலாம். கவனத்தோடு பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ச இன்று சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனத்தோடு செயல்பட்டு இவைகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாக கையாள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று முழுமையான நாளாக இருக்கும். இலக்குகளை முடித்து திருப்தி அடைவீர்கள். இன்று முயற்சிகளில் நல்ல பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உன்னதமான திறமை மூலமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பணி வளர்ச்சி குறித்த உற்சாகம் உங்களிடம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் திருப்தியான நிலை காணப்படுகிறது. துணையுடன் வெளிப்படையாக எதையும் அணுகு அணுகக்கூடிய நிலை காணப்படும். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் போதிய அளவை விட அதிகமானதாக இருக்கும். வங்கி இருப்பு உயர்ந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக அமையும். நண்பர்களுடைய ஆதரவு உதவிகரமானதாக கிடைக்கும். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் மகிழ்ச்சிகரமான பலன்கள் காணப்படுகிறது. சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். பொதுவாக இன்று திருப்தி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களது வாழ்க்கையில் புது அத்தியாயம் தொடங்கியது போல உணர்வீர்கள். புது மனிதர்களை சந்திப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படும். நீங்கள் சம்பாதித்த பணத்தை சொத்தாக மாற்றிக்கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். ஆன்மீக யாத்திரைக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதனால் சுய விழிப்புணர்வு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மிதமான வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகள் அதிகமாக காணப்படும். அதற்கு நேரம் செலவாகலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் பேசுவதில் தயக்கம் காணப்படலாம். எனவே இன்று துணையிடத்தில் வெளிப்படையாகவும் நட்பான முறையிலும் பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. இன்று வங்கியில் சேமிப்பை பராமரிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல தடைகளை சந்தித்த பிறகு நீங்கள் திருப்தி காண்பீர்கள். என்றாலும் பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக உங்களுக்கு கவலை ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கும். அதிக சவால்கள் காணப்படலாம். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குறைந்த அளவு திருப்தி உணர்வீர்கள். குறைந்த புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை எப்பொழுது பணம் வரும், எப்பொழுது பணம் செல்லும் என்று உங்களால் கணிக்க முடியாது. இத்தகைய சூழ்நிலை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வுடன் இருப்பீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நண்பர்களுடைய உதவியும் ஆதரவும் கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் எதையோ சாதித்தது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நீங்கள் தனி முன்னேற்றம் கொண்டு காணப்படுவீர்கள். உங்களது ஆற்றலை முழுமையாக பயன்படுத்துவீர்கள். அதே சமயத்தில் உண்மையை மதி உண்மையான மதிப்பை உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்று காதலின் சுகத்தை அனுபவிப்பீர்கள். உங்களது வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கும். நீங்கள் ஏழாவது சொர்க்கத்தில் இருப்பது போல உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். பணப்பொழிவு அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவாலான சூழ்நிலையில் வாழ வேண்டியது இருக்கலாம். உங்களுடைய நேர்மறையான கண்ணோட்டம் வெற்றி பெற செய்யும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மந்த நிலை காணப்படலாம். சில சமயங்களில் பொறுமையை இழப்பீர்கள். பணியில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் காணப்படக்கூடிய பிரச்சனை ஒன்றை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புவீர்கள். ஆனால் அதில் இதில் உங்களுக்கு திருப்தி குறைந்து காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் செலவுகள் அதிகரிக்கலாம். உங்களுடைய நெருங்கிய உறவுகளுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மன உளைச்சல் காரணமாக இன்று தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு யதார்த்தமாகவும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் மேற்கொள்ள வேண்டும். பணிகளை மேற்கொள்வதில் சில தடைகள் காணப்படலாம். உங்களது நாளை இன்று கவனமாக திட்ட வேண்டும் திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ள கூடுதல் முயற்சி தேவை. பணிகளை ஆற்றல் பணிகளை ஆற்ற கவனமாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மாறுபடக்கூடிய மனநிலையுடன் துணையை அணுகுவீர்கள். இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்களில் விரைப்புத்தன்மையால் பாதிக்கப்படுவீர்கள். இது உங்களுக்கு சற்றே கவலையை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையை காக்க வேண்டும். திட்டமிட வேண்டியது அவசியம். இல்லையெனில் இழப்பு ஏற்படலாம். உங்களது அணுகுமுறையில் உறுதி வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக காணப்படாது. பணிகளை முடிப்பதில் தாமதம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். மகிழ்ச்சியை நிலவ இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. இது தவிர்க்க முடியாதது. பயணத்தின் போது இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி பாதிப்பு ஏற்படலாம். தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி காண்பதற்கு சிறந்த நாளாக அமைகிறது. உங்களிடம் விரைந்து செயலாற்றக்கூடிய உறுதியும் தைரியமும் காணப்படும். உங்களுடைய சரியான திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடி முடிக்க செயலாற்றுவீர்கள். நீங்கள் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இது மிகுந்த பலன் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று சிறப்பாக நேரத்தை கொண்டாடி மகிழ்வீர்கள். துணையுடன் இனிமையாக பேசுவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் உங்களது நிதிநிலையை முழுமையாக கட்டுப்படுத்துவீர்கள். நேர்மறையான மனநிலையுடன் சிறந்த நிதி கட்டுப்பாடு மேற்கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சி காணப்படக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களது ஆரோக்கியமும் சீராக இருக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.